தனக்காக வந்த ரசிகர்கள், தொண்டர்கள் நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நேரத்தில் விஜய் உடனிருந்து ஆறுதல் சொல்லாமல் 4 நாட்கள் கழித்து வருந்துகிறேன், இந்த அசாதாரண சம்பவத்திற்கு திமுக தான் காரணம் எனும் பாணியில் விஜய் வீடியோ வெளியிட்டிருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கும் நடிகர் எஸ்.வி. சேகர், ரோட் ஷோ நடத்த மாட்டோம், 10,000 பேர்தான் கூட்டத்திற்கு வருவார்கள் என்று எழுதி கொடுத்துவிட்டு ரோட் ஷோ நடத்துவதும் கூட்டத்தை கூட்டுவதும் பின்னர் தானாக வந்த கூட்டம் என காவல்துறை மீது குறை சொல்வதும் ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய கூட்டத்தை மேலாண்மை செய்யும் திறன் விஜய்க்கு இல்லை என்பதை காட்டுவதாக சாடியிருக்கிறார்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய 98வது பிறந்த நாள். ஒரு மிகச்சிறந்த தேசபக்தர். நடிப்பு என்றால் அது சிவாஜி என்ற அளவீடை தாண்டித்தான் முன்னையும் பின்னையும் பேச முடியும். சிவாஜிக்கு முன்னால், சிவாஜிக்கு பின்னால், நடுவில் வேற எதுவுமே கிடையாது. நடிப்பினுடைய அத்தனை பரிமாணங்களையும் காட்டிய மிகச்சிறந்த ஒரு தேசபக்தர். நான் ஒரு இந்தியன், 200% அதில் பெருமைப்படுகிறேன் என்று சொன்ன ஒரு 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 இந்தியனாக கடைசி வரை வாழ்ந்துவிட்டு சென்றவர். என் தந்தை எஸ்.வி. வெங்கட்ராமன் அவர்களுடைய நல்ல நண்பர். இரண்டு பேருடைய மறைவு தினமும் ஒரே நாள் நடந்தது, ஒரு வருடத்துக்கு பிறகு, ஜூலை மாதம் 21ஆம் தேதி. சிவாஜி என்பது இன்னைக்கு நடிகர் சங்கம் கட்டிடம் இவ்வளவு பெருசா இருக்குன்னா அதுக்கு காரணம் சிவாஜி கணேசன் அவர்கள்தான். ஒவ்வொரு விஷயத்திலையுமே அவர் ஆன்மீகமாக இருக்கட்டும், எதில் அரசியலாக இருக்கட்டும், ஒரு நேர்மையான வழியில் போக வேண்டும் என்று கடைசி வரை இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர். அவருக்கு இந்த மணிமண்டபத்தை கட்டி அரசு மிகச் சிறப்பாக அவங்க மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் இன்னைக்கு இப்ப இங்க வந்து அந்த மரியாதை செலுத்துறது ரொம்ப ஒரு நெகிழ்வான ஒரு சம்பவம். ஏனென்றால் மாண்புமிகு முதலமைச்சருடைய தந்தை முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் தான் சிவாஜி சிலை நிறுவப்பட்டது. இங்கே அது பீச்சில் நிறுவப்பட்டது, அது இங்கேருந்து இங்கே வந்து நிறுவப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த அரசு இன்றும் இதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இந்த மணிமண்டபம் மிக சிறப்பாக பராமரிக்கப்பட்டு, சிவாஜி என்பது அவருக்கு இறப்பே கிடையாது. திரைத்துறையில் இருக்கிற நடிகர்கள் யாருக்குமே இறப்பு கிடையாது. ஏனென்றால் அந்த மீடியா இருக்கிற வரைக்கும், டெலிவிஷன் இருக்கிற வரைக்கும், யூடியூப் இருக்கிற வரைக்கும் அவர்கள் அனைத்து வீட்டிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு நான் வந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். இது என்னுடைய கடமையா நினைச்சுதான் ஒவ்வொரு வருஷமும் வந்து போயிட்டு இருக்கேன். அனைவருக்கும் நன்றி.
Thank you, thank you, thank you sir.
Okay boss.
அடுத்ததா கரூர்.
கரூர் சம்பவம் வந்து இப்போ நடைபெற்று
இருங்க, ஒரு ஆரம்பிச்சுட்டா ரெடியா சார்? கேளுங்க சார்.
கரூர் சம்பவம் நடந்து 4 நாட்கள் ஆயிருக்கு. அரசு தரப்புல சில நடவடிக்கை எடுக்கிறாங்க, முயற்சி எடுக்கிறாங்க. நேற்று விஜய் ஒரு வீடியோ ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருக்காரு, நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஒட்டுமொத்தமா இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
நேற்று கரூர்ல வந்து இந்த 41 பேர் இறந்து போனதுக்கு பிறகு ஒரு சுமார் 36 மணி நேரம் கழித்து ஒரு வருத்தமான முகத்தோட ரிஹர்சல் பார்த்தாரா இல்லையான்னு தெரியாது, டைரக்டாக விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன வேணா வீட்டில் எங்க வேணா வந்து கைது செஞ்சுக்காங்க, என் தொண்டர்களை விட்டுருங்க அப்படின்லாம் உருக்கமாக பேசியிருக்காரு. இது ஒரு நடிப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது பொதுமக்கள் கிட்ட. ஏனென்றால் ஒரு கூட்டம் மாத்திரமே ஓட்டாக மாறிடுங்கிற ஒரு தவறான கருத்தில் தான் இந்த கூட்டமும் ரோட் ஷோ நடத்தக்கூடாது அப்படின்னு போலீஸ் சொல்லியும் நாங்க நடத்த மாட்டோம்னு எழுதி கொடுத்த பிறகும் அந்த ரோட் ஷோ நடத்துறது, அதுதான் அந்த தவறுக்கு அடிப்படை காரணம். ஒரு 10,000 பேர் தான் வருவாங்கன்னு தாவேக்கால எழுதி கொடுத்துருக்காங்க. கொடுத்த பிறகு 27,000 பேர் வந்தா நாங்க என்ன பண்றதுன்னா அதுதான் கட்சி கட்டுப்பாடு, மாப் சைக்காலஜி. கூட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை இருக்கிறவர் தான் தலைவராக வர முடியும். அதை தெரிஞ்சுக்கணும். போலீஸ் செய்யணும், போலீஸ் செய்யணும், போலீஸ் செய்யணும். போலீஸுக்கு நீங்க சரியான தகவல் கொடுக்கணும். சரியான தகவலை கொடுக்காமல் எல்லாத்தையும் அரசாங்கத்தின் மேல தப்புன்னு சொல்லி தப்பிச்சுக்க முயற்சி பண்றது மிக கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். என்ன வேணா தப்பு நடந்து போச்சுங்க, நடந்து போச்சு. ஆனா ஒரு தலைவனாக தன்னை பார்க்கணும்னு வந்த ரசிகர்களையோ குடும்பத்தாரையோ குழந்தைங்களையோ அதுல 41 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர் அவசர அவசரமா ஏர்போர்ட்டுக்கு போய் அந்த தனி பிளைட்ல போக வேண்டிய அவசியமே இல்லை. கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு அவர் வந்திருக்கணும். ராத்திரி 10 மணிக்கு மேல இங்க முதலமைச்சர் கிளம்பி வந்து அங்க வந்து அத்தனை பேரையும் பார்த்துட்டு போயிருக்காரு. அங்கேயே வந்து செந்தில் பாலாஜி அந்த இடத்துலயே தான் அந்த 24 ஹவர்ஸ் இருந்தார். அன்பில் மகேஷ் அவரும் அங்க 24 ஹவர்ஸ் இருந்தார். அரசு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செஞ்ச பிறகு நாம தப்பிச்சுக்கிறதுக்கு அரசின் மேல் பழி போறது ஒரு விதமான கோழைத்தனம். பிரச்சனை இருக்கிற இடத்துல இருந்து ஓடி போறதுங்கிறது ரொம்ப தவறான செயல், கோழைத்தனம். அது தலைவனுக்கு உண்டான ஒரு அடிப்படையான தகுதியே அல்ல. இன்னைக்கு என்ன வேணா சொல்லலாம், நாளைக்கு பிஜேபி வந்து காப்பாத்துன்னு சொல்லலாம். இது அரசு வந்து தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க ஓய்வு பெற்ற நீதிபதியினால. போலீஸ் விசாரணை நடக்குது. டெல்லியில இருந்து 8 எம்பி வந்து ஒரு அரை மணி நேரத்தில் என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியுமா? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதுல யாரையும் நான் குற்றம் சொல்லல. அரசியலுடைய பாடம், முதல் பாடத்தை மிக பெரிய விலை கொடுத்து வாங்கிட்டாரு விஜய். அதுல இருந்து சரி பண்ணி வெளியில வர வேண்டியது அவர் பொறுப்பு. அவர் மற்றவர்களை குற்றம் சொல்றது எந்த அர்த்தமும் கிடையாது. அதை தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு யார் பெரிய மனுஷனா, சாரிப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்கறவன் தான் பெரிய மனுஷன். அதை விட்டுட்டு ஓடி போய் எனக்கு மனசு வருத்தமா இருக்குது, எனக்கு ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். ஏங்க பெத்த குழந்தைய செத்து போய் அதை போய் இப்ப அடக்கம் பண்ணியாச்சு, நிறைய பேர் எரிச்சிட்டாங்க, சாம்பல் வந்துருச்சு. இப்ப போய் நீங்க என்ன ஆறுதல் சொல்ல போறீங்க? அந்த பாடி எந்த ஒரு காரணத்தினால் இந்த சம்பவம் நடந்ததோ அந்த பாடி இருக்கும்போது நீங்க போகாம இப்ப இன்னும் 10ஆம் நாளைக்கு போறேன், 16ஆம் நாள் போறேன், நான் 20 லட்ச ரூபா கொடுத்துடலாம், நான் 25 லட்ச ரூபா கொடுக்குறேன், ஒரு 10 வயசு குழந்தைய உங்களால கொடுக்க முடியுமா? உயிருக்கு உண்டான மரியாதையை தெரிஞ்சுக்கங்க. வெறும் கூட்டம் கூட்டம் கூட்டம்னா அந்த கூட்டம் ஓட்டாக மாறாது. இது இப்போ இல்ல, பெருந்தலைவர் காமராஜருக்கு அவர் தேர்தலில் நின்று தோற்ற பொழுது ஷோ பேசுறார் மெரினால, 1 லட்சம் பேர் கூட்டம். தெரிஞ்சுக்கங்க, கூட்டம் வரும், நடிகனை பார்க்க கூட்டம் வரும். ஆனால் அந்த நடிகர் வாழ்க்கையில் என்ன செய்திருக்கிறார் என்பதை புரிஞ்சுக்கணும். நான் 53 தடவை பிளட் கொடுத்திருக்கேன், விஜய் கொடுத்திருக்காரா? நான் 600 அனாதை பிணைங்களை அடக்கம் பண்ணிருக்கேன், விஜய் கொடுத்திருக்காரா? அப்படி பார்த்தா நான் விஜயை விட பெரிய நடிகன் இல்லை, ஆனால் விஜயை விட நல்ல மனிதன். அந்த நல்ல மனிதன்கிற பேரை எடுக்கிறதுக்கு ஒரு தலைவன் கத்துக்கணும். சிஎம் வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, என்ன சிஎம் அரெஸ்ட் பண்ண மாட்டார், தமிழக அரசு விஜய் அரெஸ்ட் பண்ண மாட்டார். அந்த சிம்பத்தியை வாங்கிக்கிட்டு அதன் மூலம் ஏதாவது கெயின் பண்ணலாம் நினைச்சா அதுவும் விஜய்க்கு தோல்வியாகத்தான் போகும். அரசியல்ல பழந்தின்னு கொட்டை போட்டு 6 முறை ஆறாவது முறையாக ஆண்டு கொண்டிருக்கும் அரசு இந்த திமுக அரசு. அவங்க கிட்ட போய் சும்மா இன்னும் வரவே இல்லை. இவர் கமலஹாசன் வந்தார், கடைசியில் எங்க வந்தார்? திருப்பி திமுக கூட்டணிக்கு தானே வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். தமிழகத்தினுடைய கிரவுண்ட் ரியாலிட்டியை தெரியாம இங்க வெறும் கூட்டத்தை மட்டும் வச்சு அரசியல் பண்ண முடியாதுங்கிறத நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பாக கையாண்டிருக்கும் இந்த விஷயத்தை மாண்புமிகு முதலமைச்சருக்கு மனமார்ந்த பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.